والصلاة والسلام على رسول الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இரண்டாவது குத்துபாவில் ஒரே ஒரு திக்ரை எனக்கும் உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் இது மாதிரியான நம்முடைய பார்வையில் நாம் நினைக்கிற சிறிய சிறிய விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபமன் வஜத கைரன் ஃபல்யஹ்மதில்லாஹ். யார் ஒருவர் நன்மையை அடைகிறாரோ அல்லது நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை பெறுகிறாரோ அவர் அல்லாஹ்வை புகழட்டும். நமக்கு எப்பவும் நிறைய சந்தர்ப்பம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நன்மை செய்ய எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இப்ப நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தால் அதை செய்யுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை புகழ் நன்றி செலுத்துங்கள். உங்களுக்கு அந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்ததற்காக அதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் நன்மைகளை பதிவு செய்கிறார், நம்முடைய பாவங்களை அழிக்கிறார். அதே சமயத்தில் யார் ஒருவர் நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றும் அதை செய்யவில்லையோ அவர் தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்ளட்டும், பழித்துக் கொள்ளட்டும். இது ஹதீஸ் குதுசி என்று சொல்வார். அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ் வைத்து சொல்கிறார். ஆகவே என்னுடைய அடியார்களே, நாளை மறுமை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் உங்கள் பக்கமே நான் சாட்டி விடுவேன். நீங்கள் எந்த அமல்களை செய்தீர்களோ அதற்குரிய கூலி உங்களுக்கு கொடுக்கப்படும். நன்மை செய்திருந்தால் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளுங்கள். நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்தும் விட்டுவிட்டீர்கள் என்றால் உங்களை நீங்களே பழித்துக் கொள்ளுங்கள். நாளை மறுமை நாளில் வெற்று கையோடு நின்று கொள்வீர்கள். இந்த அமலை செய்திருக்கலாமே என்று நினைப்பீர்கள். அந்த அடிப்படையில் இன்று நமக்கு ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கேட்கிறார்கள். தெரிஞ்சதுதான், இருந்தாலும் நடைமுறைப்படுத்துவதற்காக நாம் எல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு ஹதீஸை இன்று இரண்டாவது குத்துபா. உங்களில் ஒருவர் ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகளை அடைய முடியுமா? சஹாபாக்கள் கேட்கிறார்கள், எப்படி யார் சொல்லுவாங்க? எங்களில் ஒருவர் 1000 நன்மைகளை எப்படி ஒரு நாளுக்குள் அடைய முடியும்? ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நீங்கள் சுப்ஹானல்லாஹ் என்பதை 100 முறை சொல்லுங்கள். இன்னைக்கு திக்ர் என்ற பெயர்ல உட்கார்ந்து இருக்கிறோமே, ஒரு பக்கம் கூட்ட திக்ரு, அது வேற செஞ்சு இந்த திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது வேற, அது பல அனாச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு, திக்ர் செய்ய வேண்டும், அதை சேர்த்து தான் சலாத் தொழுகை என்பதும் பரிபூர்ணம் அடையும். இன்னைக்கு பலர்கிட்ட காணும் பாருங்க, ஜும்மா முடிஞ்ச உடனே திறந்து ஓடுறத பாருங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு சுன்னத்து, ஒரு திக்ரு, ஒரு துவா, ஏதோ அதாவது இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கிறோம். திக்ரை பொறுத்தவரையில் சுப்ஹானல்லாஹ் என்பதை நீங்கள் 100 முறை சொன்னால், 100 முறை சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னால் உங்களுக்கு 1000 நன்மைகள் எழுதப்படுகிறது. எவ்வளவு இலகுவான விஷயம் இது. அது மட்டுமல்ல, 1000 தீமைகள் அழிக்கப்படுகிறது. நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். நாம் அதை வீணடித்துக் கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிகம் திக்ர் செய்யக்கூடிய மக்களாக, பயப்படக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய மக்களாக வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. ஒரு பொருளாக இருக்கிறோம். யஸ்தஜிப் லக்கும் வ திக்ருல்லாஹி அக்பர்.